அப்போலேருந்தே அரசியல் குடும்பம் இல்லை, அதுவும் பணபலம் வாய்ந்த அரசியல் குடும்பம், அதிகார பலம் வாய்ந்த அரசியல் குடும்பம் அப்படிங்கிறப்ப அந்த திமிரு அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது, அடிப்படையில இருக்கும், உள்ளே இருக்கும். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அரசியல் மீது விருப்பம் கிடையாது, நான்லாம் அமைச்சராக வேணாம், அரசியலுக்குள்ள நான் ஏன் வரணும், அவரோட மகனா தான் நான் ஏன் வரணும்னு சொல்லி அவ்வளோ வெறுப்பு வெறுப்புணர்வோட இருக்கு உங்களுக்கே துணை முதலமைச்சர் பொறுப்பு துணை முதலமைச்சர் பொறுப்பு வரையும் கிடைக்குதுங்க. அவங்களோட உடல்நலத்தை பற்றி நீங்கள் குறை சொன்னீங்க, வீக்காக இருக்கீங்கன்னு சொன்னால் கடுமையான கோவம் வரும் அவங்களுக்கு. சிம்பிளாக முடிச்சிட்டாப்ல, கையை காமிக்கிறாரு, என் கை ஆடுதா அப்படிங்கிறாரு. யாருக்கு கை ஆடுதுன்னு எல்லாருக்குமே தெரியும் பாரு. அங்கே தலைமைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன அப்படின்னா குடும்ப ஆட்சி முறையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நல்லது பண்ணா கொலை பண்றாங்க, இதுக்கு பர்மிஷன் அங்க கேட்கறது இல்லை, இங்க பிரச்சனை வருது அவனை முடி முடிச்சுட்டு தலைமையிட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மோட்ல தான் டீல் பண்றாங்க.
ப்ரோ, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் எப்போவுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிரேசியாக சொல்கிறேன்ற மாதிரி கொஞ்சம் தரைக்குறைவாக வந்து பேசுகிறதா வந்து நோட்டீஸ் பண்ண வந்து முடியுது. சமீபத்தில் இவர் ஐசியூக்கு போயிடுவார் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஐசி ஐசியூக்கு போயிடும் அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வந்து வந்து வச்சிருக்காரு. ஆல்ரெடி ஸ்டாலின் அவர்களே வந்து இது ஒரு சுந்தரா டிராவல்ஸ் அதிமுகவே இந்த மாதிரிலாம் ஒரு விமர்சனம் வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி நீங்கள் வந்து பார்க்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி அணுகிறதா நீங்கள் வந்து பார்க்குறீங்க?
அவர் ரொம்ப ரொம்ப நாகரிகமாக அணுகிறாரு. இந்த சைடு அவங்க ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அதோட அடிப்படை ரீசன் என்ன அப்படின்னா அந்த நெப்போ ஃபீல் தான். அப்போலேருந்தே அரசியல் குடும்பம் இல்லை, அதுவும் பணபலம் வாய்ந்த அரசியல் குடும்பம், அதிகார பலம் வாய்ந்த அரசியல் குடும்பம் அப்படிங்கிறப்ப அந்த திமிரு அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது, அடிப்படையில இருக்கும், உள்ளே இருக்கும், அது அவங்களுக்குள்ளே இருக்கும். அதை அதை அப்படி தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எப்போவுமே எல்லாமே இருந்திருக்குல்ல, வேர்த்தது கிடையாது. அரசியலுக்கு வரணும் அப்படின்னா உட்காந்து போராட தேவையில்ல, ஆர்ப்பாட்டம் போராட்டம் பேச்சு கேட்க தேவையில்ல, சைக்கிளில் போக தேவையில்ல, சாப்பிடாம அலைய தேவையில்ல. ஏசி ரூம்குள்ளே இருந்தாலுமே உங்களுக்கு பொறுப்பு தானாக வந்துடும். துணை முதலமைச்சர் பொறுப்பு வரையும் கிடச்சிருது, ஈஸியாக கிடச்சிருது. ஈவன் நீங்கள் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அரசியல் மீது விருப்பம் கிடையாது, நான்லாம் அமைச்சராக வேணாம், அரசியலுக்குள்ள நான் ஏன் வரணும், அவரோட மகனா தான் நான் ஏன் வரணும்னு சொல்லி அவ்வளோ வெறுப்பு வெறுப்புணர்வோட இருக்கு உங்களுக்கே துணை முதலமைச்சர் பொறுப்பு துணை முதலமைச்சர் பொறுப்பு வரையும் கிடைக்குதுங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. இதோட மோசமாக பேசினா கூட நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதை எடப்பாடி சார் ஹேண்டில் பண்ணுறாருல, ஸ்ட்ரைட்டாக அவங்க தானே அவர் தானே அட்டாக் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நீங்கள் என்ன மிஞ்சி போனால் ரெண்டு வருஷமா அப்படிங்கிற மோடில் தானே அந்த அதோட வார்த்தை ஒரு வார்த்தைகள் இருக்குது. இதை விட கீழ்த்தரமாக அரசியல் என்ன பேசிட முடியும்? எல்லாமே எதுக்காக? உயிருக்கான அரசியல் தானே, உயிர் வாழணுங்கிறது தானே அடிப்படை, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தானே. அது எப்படி ஐசியூக்கு போவீங்கிறது ஒரு பேச்சா? அதுக்கு அவர் எவ்வளோ நாகரிகமாக பேசியிருக்காரு பாருங்க. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். சம்திங் சார் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் உடல்நல குறைவு வருது ஸ்டாலின் ஐயாக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதை எவ்வளோ நாகரிகமாக எல்லாரும் கடந்து போகிறோம். ஏன்னா பெரிய மனுஷன், இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காரு, அரசியலுக்காக செலவழிச்சிருக்காரு. ஸோ அவருக்கான வாய் வாய்ப்பு கிடைக்குது. நான் கூட பல இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இயங்கக்கூடிய முதலமைச்சராக இருக்காரு, இயங்குறாப்புல அப்படின்னு. அதோட நம்ம நிறுத்திக்கிட்டோம். ஆனால் இவங்க பேசுறதுக்கு நம்ம எடப்பாடி ஐயா வந்து அந்த மாதிரி நாகரிகமாக பதில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, போறாரு வராரு, எதுக்கு போறாரு வரான்னு தெரியுமா அப்படின்னு. ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அதை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அந்த நாகரிகம் அதை சொல்ல எவ்வளோ நேரம் ஆகும் சாருக்கு? சொல்லலைல்ல. அதே மாதிரி அந்த விவசாயி மகன்கள் உழவர்கள்ங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு திமிர் இருக்குங்க. அவங்க உடல் நலத்தை பற்றினா குறை சொல்லக்கூடாது. அவங்களோட பெருமையே என்ன அப்படின்னா, கடைசி மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரம் நான் டவுனாக இருப்பேன், அதோட என் உயிர் போயிடணும், உடம்பு படுத்து கிடந்து இந்த இந்த அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, சொதப்புற விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மோடில் இருப்பாங்க. அவங்களோட உடல் நலத்தை பற்றி நீங்கள் குறை சொன்னீங்க, வீக்காக இருக்கீங்கன்னு சொன்னால் கடுமையான கோவம் வரும் அவங்களுக்கு. சிம்பிளாக முடிச்சிட்டாப்ல, கையை காமிக்கிறாரு, என் கை ஆடுதா அப்படிங்கிறாரு. யார் கை ஆடுதுன்னு எல்லாருக்குமே தெரியும் பாரு. எழுபது வயசுக்கு எழுபது ஆமாம் எழுபது வயசுக்கு மேலே இவ்வளோ ட்ராவல் பண்ணிக்கிட்டு பேசுகிறப்ப கூட கை ஆடாமல் ஒருத்தர் நபருக்கு இருக்குன்னா யார் ஐசிக்கு போக போறா? நீ இந்த மாதிரி அநியாயமான பேச்சுக்கள் பேசுகிறப்ப இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறத தாண்டி காலம்னு ஒன்று இருக்கு, காயின்னு ஒன்று இருக்கு, அது ஃப்ளிப் ஆகும். யார் ஐசிக்கு போக போறான்னு நீங்கள் பாருங்களேன். எஸ்
இப்போ அதிமுகக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த திடீர்னு இவர் செங்கோட்டையன் திடீர்னு வந்து ஒரு அகெயின்ஸ்டாக எடப்பாடிக்கு அகெயின்ஸ்டாக ஒன்று வந்து பேசியிருந்தார்.
எஸ் ஆமா எஸ்
இதை வச்சும் திமுக வந்து மேலே வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக திமுகக்குள்ள எல்லாமே கரெக்டாக வந்து இருக்குன்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி பூசல் வந்து இல்லாமல் நமக்கு வெளியே தெரியாமல் வந்திருக்கலாம், உள்ள அதே மாதிரி தான் வந்திருக்கு.
எஸ்
ஏன்னா ரொம்ப சீனியர்ஸ் எல்லாம் இருக்கிறாரு கட்சி.
ஆமா
இதனால அந்த கேள்வி வந்து வருது எல்லாரும்.
எஸ். என்ன விஷயம், நாங்க அங்க எல்லாருமே பணத்துக்காக அடங்கி போக ரெடி. இந்த ஹையரார்க்கில எனக்கு இது கிடைக்குதா, இந்த லெவலுக்குள்ள நான் ஒரு பவர் காமிச்சுக்கிறேன், எனக்கு கீழே ஒரு டீம் செட் பண்ணிக்கிறேன், இதுல நான் ஏங்கிக்கிறேன் அப்படிங்கிற மூல அடாப்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா தேவையானது கிடைச்சிருது அங்க. அதிகாரமா ஒரு ரெண்டு நாள் ஆனால் கிடைக்கும். நீங்க அதுக்கு மே மேல் சர்க்கிள் இருக்கீங்கன்னா ஒரு நாள்ல கிடைக்கும். அதுக்கு மேல் சர்க்கிள் இருக்கீங்க அப்படின்னா ஒன் ஹவர்ல கிடைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம். இந்த ஹையரார்க்கில தான் இயங்கிட்டு இருக்கு அந்த பார்ட்டி. அங்க தலைமைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன அப்படின்னா, குடும்ப ஆட்சி முறையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க நீங்க பாருங்க, இனி எப்பவாச்சும் யாராச்சும் வந்து டிஎம்கேக்குள்ள இந்த ஸ்ட்ரக்சர் நகர்த்திட முடியுமா? சான்சஸ் ஜீரோ கிடையாது, மைனஸ் தௌசண்ட் நான் சொல்லுவேன். அது அந்த பேச்சுக்குள்ள எடுக்க முடியாது, கட்சிக்குள்ளே நீ இருக்க முடியாது. ஆனா இங்க ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிச்சு இல்லை, தலைமை அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிச்சு. இவங்க பண்ணலாம், இவங்க பண்ணலாம், இவங்க பண்ணலாம்னு சொல்லி கட்சிக்காக உழைச்ச எல்லாருக்கான ஸ்பேஸ் கிடைச்சிச்சு இல்லை. அங்க அதை தாண்டி நான் வந்து கட்சியை எடுத்துக்கிறேன்னு ஒரு மோடு ஒரு சில பேர் வருவாங்கல்ல, என்னோட அதிகாரத்தையோ இல்லை என்னோட சமூகத்தை பயன்படுத்தியோ அதோட அதிகாரத்தை முறை பயன்படுத்தியோ ஆள்பலத்தை பயன்படுத்தியோ நான் கட்சியை எடுத்துக்கிறேன்னு சில பேர் வருவாங்கல்ல, அப்பதான் சிக்கல் வருது. ஸோ இந்த மாதிரியான சிக்கல் ஏன் ஏடிஎம்கேக்குள்ள வருது அப்படின்னா, அந்த எப்படி இதை நான் சொல்றது, கட்சியை விட எனக்கு நான் என் சமூகம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, அது மாதிரி பீப்புள் எல்லா கட்சிகளுமே இருப்பாங்க. அதுக்கான ஸ்பேஸ் இங்கே இருக்கனால. ஆனால் அதையுமே விடாம ரொம்ப உறுதியாக கட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஐயா ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இதை விட ஈஸியாக, இதை விட நேவா யாராலையும் ஹேண்டில் பண்ணிட முடியாது இந்த விஷயங்கள். எஸ்
இப்போ நிறைய கனிம வள திருட்டு பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட சுற்றுப்பயணம் போகிறதுல வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்கார்.
எஸ்
குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மணல் வந்து எடுக்கிறதா வந்திருக்கட்டும், வளங்களில் இருக்கக்கூடிய கொள்ளையர் வந்து ஜாஸ்தி அடிக்கிறதா வந்துருக்கட்டும், அதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
எஸ் ஆமாம் எஸ் எஸ்
இதை பற்றின உங்களோட பார்வை? ஆக்சுவலாக திமுக வந்து இந்த விஷயத்துல தான் இதுக்கு முன்னாடியே ஆட்சி இழந்ததுக்கான ஒரு காரணமாகவும் வந்திருக்கு.
எஸ் எஸ்
இதுக்கு அவங்களோட வரலாறே அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம்.
ஆமா,
திரும்ப அதே தப்பை வந்து செய்கிறப்ப மாட்டிக்கிறதுக்கான
திமுக செய்யலைங்க, இதை திமுக செய்யலை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதை பண்ண கட்சியே ஆபத்தாயிரும், மாட்டிருக்கோண்டா, அந்த டேகே இருக்கடா கனிமூல பிள்ளைங்கிற டேகே ஆல்ரெடி நம்ம கட்சிக்கு இருக்குங்கிறது தெரியும்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க பண்ணல. அவங்களுக்கு கீழே நான் சொன்ன அந்த அதிகாரம் ஆள் பலம் உள்ள நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இதை அதிகாரத்துக்கு மேலே டாப் லெவலில் சொல்லாம முடிச்சு விட்டுறாங்க. அவ்வளோ பவர் கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ புதுக்கோட்டை சம்மந்தப்பட்ட அறந்தாங்கில ஒரு நபர் ஜாஃபர் ஜாதிக்கா அவர் எஸ் அந்த ஐயா ஆ என்ன பண்ணிட்டார் அவரு?
ஜாஃபர் சாதிக். ம். மெத்து. ம்.
அவரை முடிச்சிட்டாங்களா? மிஷின் ஏற்றி வச்சு நசிக்கிட்டாங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லது பண்ணா கொலை பண்றாங்க. இதுக்கு பர்மிஷன் அங்க கேட்கறது இல்லை, இங்க பிரச்சனை வருது, அவனை முடி முடிச்சுட்டு தலைமையிட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மோட்ல தான் டீல் பண்றாங்க.
ம்.
ஸோ அதனால இப்போ ரீசெண்டாக கூட திருப்பூர், எஸ் அங்க ரோடு, இங்க எதுக்கு ரோடுங்கிற மோட்ல கேட்டதுக்காக காரை வச்சு இடிச்சு கொள்றது.
ம். ஆ கேட்டதுக்காக இடிச்சிருக்காங்க.
ஸோ காரை வச்சு இடிச்சு கொள்றது தலைமையிட்ட கேட்பாங்க. நான் சொல்றது அரசு தலைமை கிடையாது, அதுக்கு பின்னாடி இன்னொரு ஹேரார்கி இருக்கும்ல, பின்னாடி அந்த குண்டாசுங்கிற மோட்ல சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட அவங்க லிங்க்ல தானே இருப்பாங்க, அவங்க எல்லாம் கேட்க வேணாம், முதல்ல முடி முடிச்சுட்டு இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மோட்ல டீல் பண்ற அளவுக்கு பவர்ஃபுல்லான மனிதர்கள்.
ம். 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 ஆமாம். ம்.
இது பவர்ஃபுல் கிடையாது, அசிங்கமான மனிதர்கள், ஆபத்தான மனிதர்கள். நம்ம வாழ்ற சொசைட்டிக்குள்ள அரசின் பேர்ல, அரசின் அதிகாரத்தின் பேர்ல இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இயங்குறப்ப நினைச்சா உயிர் எடுக்கலாங்கிற மூல நபர்கள் அரசின் பேர்ல, அதிகாரத்தின் பேர்ல இயங்கிட்டு இருக்கப்ப அதை எப்படி பாதுகாப்பா நம்ம ஃபீல் பண்ண முடியும்? யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்லை.
இது கனிம வள அதுக்கு வந்து பாதுகா பாதுகாப்பு இல்லை. கனிம வளங்கள் இங்கே இருக்கக்கூடிய மற்ற வி விவசாயம் சார்ந்த விஷயங்கள் அதுக்கு பாதுகாப்பு இல்லை.
எஸ்
மனிதர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயம் வந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமா
குறிப்பாக வந்து சொல்லப்போனால் சென்னையிலே வந்து நம்ம வந்து பார்த்தா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் போன மாதம் அந்த கரெக்டாக அந்த கூலி ரிலீஸ்க்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து முன்னாடி பயங்கரமாக நடந்துகிட்டு இருந்துச்சு.
எஸ் எஸ் எஸ்
ஏன் கூலியோட சொல்கிறேன்னா, அது முடிகிற நாளப்போ முதலமைச்சர் கூலி படம் வந்து பார்த்து ரிவ்யூலாம் வந்து போட்டார்.
புரியுது. எஸ்
ஸோ அந்த பிரச்சனை பற்றி அடுத்து யாருமே வந்து பேசவே இல்லையா, அதுக்கான சொல்யூஷன் என்னாச்சுன்னு வந்து தெரில. இதெல்லாம் வந்து தங்களோட ஆட்சியவே பாதிக்கும் அப்படின்றத தெரியாமல் வந்து இருக்கா திமுக?
அதெல்லாம் இல்லைங்க. இது இது இதை நம்ம பாதிக்காம எப்படி நேக்கா கொண்டு போகலான்னு சொல்லி அதுக்கான சப்போர்ட்டிவ் சிஸ்டம் நிறையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்கிற குவாலிட்டியான சப்போர்ட்டிவ் சிஸ்டம்.
ம். ம்.
இப்போ விசிகா அண்ணன் திருமான் இருக்காரு, அவர் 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 அவ்வளோ பிடிக்கும் நமக்கு.
திருமாவளவன். ம்.
ஆனால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்கிறாரு, இந்த போராட்டம் வேண்டாம், இது நிரந்தர தேவையில்லை, அதுக்கு ரீசன் ஒன்று சொல்கிறாரு.
ம். ஆமாம், தேவை.
என்ன அப்படின்னா குலத்தொழிலாக மாற வேண்டாமே இது அப்படிங்கிறாரு. சில விஷயங்களை பேசலாம், கரெக்டு. இது அப்போ ஆரம்பத்தில் தானே பேசியிருக்கணும். இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்குது, இத்தனை வருஷங்கள் அவங்க வந்து ஒரு நிரந்தர பணியாளர்களாக மாத்திரங்கிற பேரில் ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கிறப்ப அப்போ ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த ப்ராசஸ் வந்து இந்த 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 நபர்கள் பண்ண போகிறாங்க, இந்த சமூகம் சார்ந்த நபர்கள் பண்ண போகிறாங்கன்னா அப்போ இது குலத்தொழிலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த ப்ராசஸ் நிறுத்து, எல்லாரும் மிக்ஸ் பண்ணி போடு, இல்லை மிஷினை இன்னும் இன்வெஸ்ட் பண்ணு, மனிதர்களை இறக்காத அப்படிங்கிறத நான் ஆரம்பத்தில் பேசியிருக்கணும்.
ம். ஆமா.
இதுக்கான சொல்யூஷனை யாரை வச்சு எப்படி பேச வைக்கிறாங்க பாருங்களேன். இதுக்கான பதில் நம்மளால பேச முடியாது. ஸோ அதான் சொல்றேன்ல, எதை எதை யார் யாரை வச்சு பேச வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது அந்த சமூகம் சார்ந்த நபர்களாகட்டும், கட்சி சார்ந்த நபர்களாகட்டும், இல்லை இப்போ நம்மள மாதிரி மீட்டரில் பேசுகிறோம் அப்படின்னா யூடியூபர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சரில் வித் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோடவே இங்கே இருக்குது. அப்போ இது இப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் இருக்குல்ல, அநியாயமாக ஒரு ஒரு விஷயத்த நீங்கள் கட்டமைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கடைசியாக சரிஞ்சு விழுந்து நம்மளே அமைக்கிறோம். பார்ப்போம்.
இப்போ அந்த தேர்தலுக்கான சூடு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிட்டு வந்து போயிட்டு வந்திருக்கு.
எஸ் ம்
தவெக தலைவர் விஜய் அவரோட சுற்றுப்பயணத்தை திருச்சியில் வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
எஸ்
ஆக்சுவலாக காலைல பத்தரை மணிக்கே வந்து ரீச் ஆக வேண்டியது நாலு மணி நேரம் மக்கள்லாம் சூழ்ந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டாங்க. க்ரௌடு சேருது, அதை பார்க்க முடியுது. பட் இது வந்து ஓட்டா மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு.
உறுதியாக சேரும்.
எல்லாருமே வா வாக்கா வந்து மாறுமா அப்படின்றது. இன்னும் விஜய் தரப்புல இருந்து என்னென்னலாம் பண்ணுனா அவர் சைடு பலமாக ஆக்க முடியும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க? விஜய் மட்டும் இல்லாமல் கட்சியா?
எஸ், முதல்ல விஜய் சார் தெளிவாகணும். தெளிவாகணும் மீன்ஸ் அந்த பேச்சு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்கல்ல, எல்லாருக்கும் ஸ்கிரிப்ட் தான் கொடுக்குறாங்க. அது இது இது என்ன, இது மக்கள்கிட்ட நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம், இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணிடணும். கரெக்ஷனை முன்னாடியே பண்ணிடணும். ஏன்னா பேசினதுக்கு அப்புறம் எவ்வளவு ஃபன்னு ட்ரோலு, நம்மளும் பேசுகிற ஏற்று தானே பேசுகிறோம், தப்பாக இருக்குன்னு சொல்லி தானே பேசுகிறோம். இப்போ அரசியல் புரிதல் இருக்குது இல்லைங்கிறத தாண்டி ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குல்லங்க. சாரோட ஏஜ் தானே ஃபிஃப்டி ப்ளஸ் தானே சம்திங் தானே, எனக்கு தேர்ட்டி த்ரீ. நான்லாம் ஒரு அரசியல் பற்றி பேசலாமா? கொள்கையில குழப்பங்கள் இருக்குன்னு பேசலாம், ஆனால் பேச்சே தப்பாக இருக்குன்னு நான் பேசலாமா? அதுவே அந்த ஏஜ் ஃபேக்டர் இவ்வளோ அனுபவங்கள் எப்படி அவர் இதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்க கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ அதை முதல்ல சார் கரெக்ட் பண்ணிட்டாருனாலே அவர் மீதான வேல்யூ அதிகமாயிரும். அதை தாண்டி குவாலிட்டி ஆஃப் ஸ்பீச்னு ஒன்று இருக்குல்ல, நீ யோசிச்சு பாருங்க. பொதுப்படையாக சும்மா பேசுகிறாங்க எல்லாருமே, ஏன்னா இவ்வளவு இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, அவங்கள பழிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நாகரிகமான வார்த்தைகளை அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்களே தவிர, இவ்வளவு தொண்டர்கள் அவருக்கு இல்லை, க்ரௌடு இல்லை அப்படின்னா கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவரோட அந்த ஸ்பீச்சில் குவாலிட்டி இல்லை, ஃபன்னாக இருக்குது. இதை இதை எந்த அரசியல்வாதியும் ஒரு அரசியல் பேச்சாவே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பேச்சு எந்த தாக்கத்தையும் உண்டாக்காது, போய் தூங்கி எழுந்தா மறந்துடுவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ என்டிகே சீமான் சார் எடுத்துட்டீங்கன்னா அந்த பேச்சில் ஒரு தடவை யூடியூப்ல பார்த்தாலே ஒரு இம்பாக்ட் இருக்கும். அது மாதிரி பல பேர் பேச்சாளர் இருக்காங்க. ஆனால் இங்கே இந்த பேச்சு இம்பாக்டை உண்டாக்குதா? இல்லை இல்லை. ஸோ அதனால சொல்கிறேன், அரசியல்வாதி யாருமே இவரோட பேச்சை என்ன சொல்றது கன்சிடர் பண்ணுறது இல்லை, வேல்யூவான ஸ்பீச்சை எடுத்துக்கிறது இல்லை. அதை வேல்யூவான ஸ்பீச்சாக மாற்றணும். அதுக்கப்புறம் தான் இருக்கலே கஷ்டமான டாஸ்க், இது ஆக்சுவலி இம்பாசிபிள் டாஸ்க்கு. அவங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இவரை சொல்கிறத கேட்க வைக்கணும். ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவரையே ஜம்ப் பண்ணி போய் ஹக் பண்ண பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுக்க பார்க்குறாங்க, கை காலை பிடிச்சி தொங்குறாங்க. ஸோ இதான் இருக்கலே கஷ்டமான டாஸ்க்னு சொல்கிறேன். ஆக்சுவலி இம்பாசிபிள் டாஸ்க், இது நடக்காது ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா அவர் அரசியல் தலைவர் அவரில் ஹீரோவா இத்தனை வருஷங்களா அவங்க மனசுல பதிஞ்சிருக்காருங்கிறப்ப கடவுளாக தான் பார்க்குறாங்க. ஸோ அதை மாற்றிட்டாருன்னா ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக வரும். அடிப்படை மரியாதை அந்த கட்சிக்கு கிடைச்சிரும். அதுக்கான கஷ்டம்.
எல்லா கட்சியும் வந்து பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இளைஞர் த தலைமுறைக்கு அவங்களோட சித்தாந்தங்களை சொல்லி கொடுக்கறது தான் ஒரு முதன்மையான தேவையாக வந்திருக்கு.
எஸ்,
ஸோ அந்த அடிப்படையில் திமுக வந்திருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை மக்கள் நீதி மய்யத்தை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே,
ஸோ இவங்க எல்லாமே அதிமுக எல்லாமே வந்து சேர்த்து டிவிகே உட்பட அவங்களோட நம்பி வர அந்த இளைஞர்களுக்கு தன்னோட சித்தாந்தங்களை சொல்லி கொடுக்குறாங்களா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா? திமுக அதிமுகலாம் ஒர்க் ஷாப் நடத்துவாங்க, பட் ஆனால் இதனால அவங்களுக்கு வந்து பயன் வந்து சேருதா?
ஆமாம்.
வெறும் நீ அப்போ சொன்ன மாதிரி ஸ்டாலினை மட்டும் முகமாக பா பார்க்காம திராவிடம், இப்போ சீமானை மட்டும் முகமாக வந்து பார்க்காம Tamil தேசியம், இந்த மாதிரி எடுத்துக்கிற வேலை வந்து ஆட்சியாளர்கள் அந்த கட்சிக்காரங்க பண்ணுறதான்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, எங்கே சுற்றியுமே அது நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து முடியுது. இப்போ இவ்வளவு புரிதலை நம்ம உண்டாக்கியிருக்கோம், திராவிட திராவிடம் பற்றின புரிதலை உண்டாக்கியிருக்கோம். இந்த அரங்குக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணது நம்ம முதலமைச்சர் தான். அவர் இல்லாட்டி இந்த அரங்கே நடக்காதுன்னு முடிச்சா எப்படி அது மனசுல இறங்கும்? ஸோ தலைவர், நம்ம தலைவர் தான் இப்போதைக்கு திராவிடத்தை சரியாக பார்த்துக்கிறாரு போல. அப்படி இல்லை, ஒரு தனி மனுஷன்லாம் எந்த ஒரு கொள்கையும் தாங்கிலாம் பிடிக்க முடியாது. அந்த கொள்கை ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறப்ப அதை ஃபர்ஸ்டே விதைச்சிருந்தோம், ப்ராப்பராக விதைச்சிருந்தா அந்த கொள்கையை வளர்ந்து பரவி ஆலமரமாயிரும். ஸோ அப்படி இருக்கப்ப இங்கே சரி இது வீழுது அப்படின்னா அதை பேஸாக வச்சு அரசியல் பண்ணுற நபர்கள் சரியில்லைன்னு அர்த்தம். அதுதான். ஸோ அந்த வகையில் இங்கே அந்த அந்த மாதிரி ஷார்ப்பான பீப்புள் யாருமே இல்லை, யாருக்குமே அது தேவையும் படலை. மீன்ஸ் நம்ம கட்சியில் இருக்க தொண்டர்கள் கொள்கை மட்டுமே கொள்கையில் மட்டுமே உறுதியாக இருக்கக்கூடாது. உறுதியாட்ட ஆப்பு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். தன்னோட அடுத்த தலைமுறைக்கு கொள்கையை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அவங்க அரசியல் கற்றுக்கணும்னா அவன் நம்ம கிட்ட வரணும், நம்ம சொல்லிக் கொடுக்குற அரசியல் அவன் கற்றுக்கணும். அவனாக இருக்கட்டும், அவன் பிள்ளையா இருக்கட்டும். அவன் நேரம் அவன் பிள்ளைக்கு அரசியல் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா அது வேற மாதிரி புரிதலாயிரும். அடிப்படை புரிதலை உண்டாக்கி சேஃப் ஜோனுக்கு தள்ளி விட்டுருவான் அந்த பையனை. ஸோ அது நடந்துடவே கூடாது. எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் நீ அரசியல் கற்றுக்க என்கிட்ட தான் வரணும். நான் சொல்கிறதான் அரசியல். நீ உன் புள்ள உன் பேரன் எல்லாம் எங்ககிட்ட தான் அரசியல் கற்றுக்கணும். ஆனால் நாங்கள் மேலே தான் வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த ஸ்ட்ரக்சர், இந்த விஷயம், இந்த இந்த விஷயங்கள் புரியாத வரைக்கும் தமிழ்நாட்டில் பிறக்கிற ஒவ்வொரு உயிரோட பிறப்பும் வீணாயிட்டு தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அரசியல் புரிதல் உண்டாகி ஒரு நிலை நிலைத்தன்மை உண்டாகி அடிப்படை நிம்மதி ஒன்று பரவிடுச்சுன்னா அதை தாண்டி வாழ்க்கையின் தேடல்கள் இருக்குல்ல, தனிப்பட்ட மனுஷனுக்கான, பெண்ணுக்கான, ஆணுக்கான தேடல் ஒன்று இருக்குல்ல, ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நோக்கி நகர்றப்ப வாழ்க்கை முடியிறப்ப ஓகே ஒரு விஷயம் நம்ம நினச்சோம், அதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருந்துச்சு, அதனால அரசியலுக்குள்ளே போனோம், அந்த அடிப்படை நிம்மதி கிடைச்சிச்சு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எல்லாருக்கும். அப்புறம் நமக்கான தேவை நோக்கி போனோம், வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படின்னு இருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே இல்லாமல் பிறந்தா நேரம் அரசியலுக்குள்ள வந்தோம், அரசியலே பண்ணி தவிச்சுக்கிட்டே இருந்தோம், அதுக்குள்ளே இறந்து போனோங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால சொல்கிறேன், தமிழ்நாட்டு உயிர்கள் பிறந்து முழுசா அதோட கோலை அடைய முடியல தமிழ்நாட்டில். எஸ்
உங்களோட அந்த நேரத்துக்காண்டி ரொம்ப வந்து நன்றி ப்ரோ. நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி அழகாக வந்து டிஸ்கஸ் நீங்கள் வந்து பதில் வந்து சொன்னீங்க.
எஸ்
ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு காணொலியில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you.
கண்டிப்பாக நன்றி.